ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல விக்ரம்க்கு வந்து கால் வருது. வேதா தான் கால் பண்றாங்க. என்ன காப்பாத்துங்க விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க இருக்க வேதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மாடியில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிராங்க் பண்றதுக்கு இதுதான் டைமா, கீழே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வேதா வந்து மேலே வர சொல்லி சொல்றாங்க. விக்ரமும் மேலே வராரு. வேதா வந்து விக்ரம்க்கு வந்து பீர் பாட்டில் ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இது எப்படி அரேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வசந்த் கிட்ட ஸ்டாக் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விக்ரம் வந்து குடிக்கிறாரு. வேதா வந்து உங்களோட ட்ரீம் கேர்ள் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விக்ரம் வந்து அவங்களோட ட்ரீம் கேர்ளை பத்தி சொல்றாங்க. வேதாவோட மனசாட்சி வந்து சொல்லுது, உன்னதான் அவன் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு. வேதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வேதாவோட மனசாட்சி வந்து I love யூன்ற வார்த்தையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேதாவும் சொல்றாங்க. விக்ரம் வந்து என்ன சொன்ன எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வேதா அகைன் சொல்ல ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. விக்ரம் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் விக்ரம் வந்து வேதாவை எழுப்பி விடுறாங்க. என்ன நான் குடிச்சிட்டு மட்டையா இருப்பேன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.